It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இன்றைக்கி எபிசோடு, அதாவது சாட்டர்டே எபிசோடு வந்து பார்த்து முடிச்சிட்டேன். ஸோ இப்போ சாட்டர்டே எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா Priyanka வந்து ஒரு செம்மையான ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா Priyanka வந்து செஞ்ச ஒரு சாப்பாடை வந்து Madhampatty Rangaraj வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, கண்டிப்பாக வந்து நான் என்னோடய வெட்டிங் நான் கேட்ரிங் பண்ணும்போது நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லியிருந்தார். ஸோ ரொம்ப ஒரு பாராட்டுகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சது. பட் அவங்க வந்து வின் பண்ணலை போன வாரம். பட் இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா Priyanka அவர்கள் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன டாஸ்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் சேலஞ்ச் வந்து கொடுத்துருந்தாங்கல்ல. ஸோ அதில் வந்து எல்லாருமே கோமாளிகளை வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு மீன் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ Priyankaக்கு வந்து பார்த்திங்கன்னா கோமாளியாக வந்து ஷப்னம் வந்து வந்திருந்தாங்க. ஸோ ஷப்னம் வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வரக்கூடாதுன்னு நினச்சாங்க. ஸோ அவங்களே வந்து வந்துட்டாங்க. ஸோ பெருசாக வந்து அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சும்மா கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ஒரு கோமாளி எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்பப்போ வந்து சமைக்கும் போது வந்து அவங்கள அந்த சைடு அமுச்சிட்டு இவங்க வந்து சமைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா Priyanka வந்து சமைச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ ஃபைனலாக ரிசல்ட்டுக்காக வந்து எல்லாரையுமே எல்லாத்தையுமே வந்து ரிவ்யூ பண்ணுறாங்க. ஸோ வழக்கம் போல். ஸோ இன்றைக்கி வந்து டாஸ்க் வந்து என்ன அப்படின்னா வந்து ஒரு ஸ்டார்டர் மேக் பண்ணுறது தான் வந்து டாஸ்க்கு. ஸோ இதில் யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போது வந்து பிக் பாஸ், அதாவது சாரி குக் வித் கோமாளிலே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து ஃபர்ஸ்ட் வந்து Priyankaக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி Priyanka வந்து பார்த்திங்கன்னா சமைச்சிட்டு இருக்கும் போதே வந்து ஷப்னம் அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் உண்மையிலேயே பிக் பாஸ் கூட வந்து நான் சமாளிச்சிருவேன், ஆனால் இங்கே வந்து பதினெட்டு கண்டஸ்டன்ட் அதுவே சமாளிச்சிட்டோம், இது சமாளிச்சிடலான்னு பார்த்தா இங்கே ரொம்ப அதோட மோசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சும்மா ஃபன்னாக வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து பண்ண ஒரு டிஷ் அந்த மீனை வச்சு என்ன அப்படின்னா வந்து கலக்கல் ஃபிஷ் க்ரன்ச்சீஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ட்ரை பண்ணார் Madhampatty Rangaraj வந்து சாப்பிட்டு பார்த்தாரு. எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது, ப்ரெசன்டேஷனும் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாரு. ஸோ அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு அவர் வந்து சொன்ன ஒரு முதல் விஷயம், ஏன்னா வந்து Priyanka வந்து இது வரைக்கும் வந்து நான்வெஜ்ஜே வந்து சமைச்சதே கிடையாதான். அது மட்டும் இல்லாமல் ஃபிஷ்ஷை வந்து பெருசாக வந்து முழு ஃபிஷ்ஷை வந்து ஸ்டார்டிங்லேருந்தே சமைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து Madhampatty Rangaraj வந்து Priyankaக்கு வந்து பயங்கரமான ஒரு அப்ரிசியேஷன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணாமல் இருந்து இப்போது அதை கொடுத்தும் வந்து அதை பர்ஃபெக்டாக வந்து நீங்கள் எந்த ஒர்க் கொடுத்தாலும் வந்து அதை டெடிக்கேஷனாக சூப்பராக வந்து பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் வந்து செம்ம இம்ப்ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக வந்து Madhampatty Rangaraj அவர்கள் வந்து பாதா பாராட்டியிருந்தார். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சரின்னு வின்னர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணபடியே, ஏன்னா மற்றவங்களுக்கு எதுக்கும் பெருசாக வந்து யாருக்குமே வந்து பெருசாக கமெண்ட் வரல, Priyankaக்கு தான் வந்து வந்தது. ஸோ Priyanka தான் வின் பண்ண போகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து Priyanka தான் வின்னர் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களும் வந்து ஹாப்பியாக வந்து வராங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Priyanka கிட்ட வந்து கேட்குறாங்க, ஸோ எப்படி நீங்கள் வந்து சமைச்சிங்க, இதுக்கு முன்னாடி சமைச்சதே கிடையாது நான்வெஜ், இப்போ எப்படி சமைச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு வந்து அவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொன்னாங்க. அது கொஞ்சம் இன்ஸ்பைரிங்காக இருந்தது. என்ன அப்படின்னா, கிச்சன் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராமில் இவங்க கண்டஸ்டண்ட்டாக ஆல்ரெடி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதில் சூப்பராக பண்ணி ஃபைனல் வரையும் வந்து போயிருக்காங்க. ஸோ ஃபைனல் வரையும் வந்து போய் அவங்க வந்து அவங்களுக்கு கொடுத்த ஒரு டிஷ்ஷை வந்து சிக்கன் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சிக்கனில் சம்திங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து கிவ் அப் கிவ் அப் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போது வந்து இந்த ஷோக்கு குக் வித் கோமாளிக்கு வந்து கூப்பிடும் போது எனக்கு மனசில் இருந்த ஒரே விஷயம் அதுதான். ஸோ என்ன அப்படின்னா நம்ம அப்போ வந்து கிவ் அப் பண்ணிட்டோம். ஸோ இந்த வாட்டி என்ன வந்தாலும் கிவ் அப் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ இந்த ஃபிஷ் வந்த உடனே வந்து எனக்கு ஃபர்ஸ்ட்டு தோண விஷயம் அதுதான். ஸோ நம்ம பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நான் இப்போ இது பண்ணேன், இது நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பராக வந்து Priyanka வந்து சொன்னாங்க. ஸோ எல்லாருமே வந்து பயங்கரமாக அப்ரிஷியேட் பண்ணி பாராட்டி தள்ளிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ Priyankaவுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் குக் வித் கோமாளியில் இந்த மாதிரியான விஷயம் நடந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு அட்வான்டேஜை சொல்கிறாங்க. ஸோ கோமாளியை வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் அப்படி கோமாளியை சேஞ்ச் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா மற்ற ரெண்டு யாராவது கண்டஸ்டன்ஸோட குக்கோட கோமாளிஸை வந்து நீங்கள் ஸ்வாப் பண்ணி விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்கப்படுது. அப்போது வந்து பார்த்திங்கன்னா ஷப் ஷப்னமை வந்து சேஞ்ச் பண்ணுறாங்க. யாருக்கு அப்படின்னா நான் வந்து Priyanka வந்து சொல்கிறாங்க, நான் வந்து ஒரு குக்கு வந்து சோகமாக இருக்கிறத நான் பார்க்கவே கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ அதனால் இங்கே வந்து நான் நிறைய சோகமாக இருக்கிற ஒரு பர்சனை வந்து பார்க்குறேன். யார் அப்படின்னா வந்து VTV Ganesh சார். ஏன்னா ஃபர்ஸ்ட் வாரமும் வந்து Pugazh, இந்த வாரமும் வந்து Pugazh. ஸோ அதனால் நான் Pugazh ஐ வந்து நான் ஸ்வாப் பண்ணிக்கிறேன், Pugazh ஐ நான் எடுத்துக்கிறேன், அண்ட் ஷப்னம் வந்து அவங்களுக்கு கொடுத்துக்கிறேன். அவர் தான் வந்து யாராவது ஒரு லேடிஸ் வேணும் அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி ஸ்வாப் பண்ணி விட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வாப் ஆகிடுச்சு. ஸோ நாளைக்கு இந்த ஸ்வாப் ஆனதில் வச்சு தான் வந்து நாளைக்கு அந்த மெயின் டிஷ்க்கான ஒரு போட்டி வந்து நடக்க போகுது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எபிசோடோட எண்டில் நடந்த ஒரு விஷயம். ஸோ Priyanka ஒரு மாஸ்க் காட்டிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Is by.